ஆயா என் தங்கங்களா, அதாயா அதாயா என் தமிழனை எந்த கொம்பனை அசைக்க முடியாதா? Super super. அவர் என்னடா செஞ்சாரு? அதுதானே மட்டுப்படலை, அங்கே கேட்டுக்கிறாங்க. ஆனால் அப்துல் கலாம் ஐயா ஒரு நல்ல மனிதர், ரோசமான ஒரு தமிழன். முதலே செத்துட்டார். அங்கே தம்பி, அங்கே விழா கமிட்ட கொடுங்க. எம்கேஆர் அன்பாலயத்துக்காக கே எஸ் திவாகர் பிரதர்ஸ் கொடூரமா டி வல்லக்குளம் என் தம்பிகள் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று. நன்றி என் தம்பிகளா, நன்றி நன்றி. கைதட்டலாம் கைதட்டலாம். பூரா என் தம்பிகள் என்னுடைய அண்ணங்க. ஐயா படிக்கிற என் தம்பிகளா, என்னை நீங்க விளக்கமாத்திர கூட அடிச்சாலும் நான் வாங்கிக்கிறேன்டா. கெட்ட வழக்கத்துக்கு அடிமையாயிராதிய, அப்போ குடிச்சிடாதிய, தண்ணி அடிக்காதிய, தண்ணி அடிக்காதிய அப்படித்தான் சொன்னேன். ஒருத்தன் ஒரு சின்ன பையன் உள்ள வந்தேன், பத்து படிக்கிறான். அண்ணே எங்க அப்பாவுக்கு அப்புறம் நீதான் எனக்கு அப்பான்ட்டேன். ரொம்ப நன்றி தம்பி. தண்ணி அடிக்கக்கூடாதுன்னு சொன்னவாரு எங்கள் ஊர்லாம் பையன்லாம் கெட்டு போறாங்கண்ணே, நீ நல்லா இருக்கணும்னே அப்படின்னு காலில் விழுந்து கும்பிட்டு கடைசியாக ஒரு வார்த்தை சொன்னேன், புலி போடலாமானேன்ட்டேன். அவன் தாண்டா டிரைவர். யாரு கேட்குறா? ஐயா என் தம்பிகளா, அம்மா அப்பா எப்படி கஷ்டப்படுறாங்கன்னு பாருங்கய்யா. நம்ம அம்மா அப்பாலாம் போய் வெயிலில் போய் விறகு வெட்டிட்டு வர்றாங்களே, நம்ம படிச்சு நம்ம தாய் தப்பனை கடைசி காலத்தில் நிழல்ல வச்சு காப்பாத்துன்னு நினைக்கிறேன். நீ தாண்டா கேப்டேன். ஐயாக்களா பெத்த தாய் தப்பெல்லாம், ஏ தாய் பிள்ளைய வந்தவனையே ஒழுக்கமா புஸ்தகத்தை எடுத்து படிடான்னு சொல்லு. எப்படி சொல்லுவேன்? உனக்கு சீரியல் பார்க்கவே டியூட்டி சரியா இருக்கும். நம்மளை போட்டு சித்திரப்படுத்தான்னு செல்லை கொடுத்துட்றேன். அவன் போய் அங்கே ஏழு கழுத வயசான எருவு மாடு உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்கே போச்சு, அவங்க அப்பத்தாவுக்கு அந்த தட்டி போச்சு. அது இந்த இளவட்ட பையன்லாம் அப்படியே தள்ளிக்கிட்டு இருக்காங்க. பொம்மை கரடி மான் கடிக்கிறது, புலி விழுகிறது, அப்படியே தள்ளுறாங்க. நீ கூற காரியம் வந்துடுறேன். அதை ஒரு சின்ன பையன் போய் அவங்க அப்பாட்ட கேட்டிருக்கேன், என்னப்பா இந்த தண்டி கவக்கம்பை தூக்கிட்டு வர்றாங்க. அவங்க அப்பா சொன்னார், இது ஆய்ப்பா கொட்டகை ஓட போறாங்க, அத்தம்மா காது ஊத்துக்கு நான் தான் கொட்டகை பேசியிருக்கேன்.
இந்த நீக்குறக்காரங்கன்னா எப்படின்னு இருப்பாங்க?
இவனை வேணா லைட் அடிச்சு பாரு கவட்டுக்குள்ள, அதுல பிறந்தவன் தாண்டாவே. வேணா பாட்டு தாண்டா, பாட்டு வேணாம்னு சொன்ன மாதிரி அவங்க மிரள்றாங்க. பாட்டு தாண்டா வேணாம். நான் மச்சானாக்க என்ன முறை வேணா கூப்பிடு. சூப்பர். வாங்க வணக்கம் மச்சான். நூறுரூவா தர மாட்டேன் மச்சான் மயிறு.
வாங்க மாமா. ஏ இங்கே வாரு. ஆமா, என்னுடைய தாய் கிராமம். ஆமா, எங்க ஊரை சொன்னாத்தே எல்லாத்துக்கும் தெரியும். மானாமர பக்கத்தில் உள்ள என்னுடைய தாய் கிராமம் பிள்ளத்தி விழாக்குளம். என் அன்பு உறவுகளுக்கு நன்றி, நன்றி. உட்காருங்கப்பா, அமைதியா உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. வேணா மது பழக்கம், வேணா முன்னே குடி பழக்கம், வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே, நம்ம ஆசை மாணவி உள்ள தெருவில் வாடுமே, நம்ம ஆசை மாணவி உள்ள தெருவில் வாடுமே.
வேணாம் அது பழக்கம், வேணாம் உன்னை குடி பழக்கம், வீணா உடம்பு கெட்டு குடலு வேகுமே. ஓ ஆசை ஓ ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே, ஓ ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே.
பத்து வயசு உள்ள அந்த பிள்ளைக்கு என்ன தெரியும் அண்ணன் தம்பிகளா?
பத்து வயசு உள்ள அந்த புள்ளைக்கு என்ன தெரியும் அண்ணன் தம்பிகளா?
பத்து வயசு புள்ள பள்ளிக்கூடம் போற உள்ள சட்டை கிழிஞ்சு வச்சு வாங்கி தந்தியா, பட்ட டாஸ்மாக் கடை குடியத்தான் நீ மறந்தாயா, பட்ட டாஸ்மாக் கடை குடியத்தான் நீ மறந்தாய்.
இடியட்.
நமக்கு
வேணாம் அது பழக்கம், வேணாம் உன்னை குடி பழக்கம், வீணா உடம்பும் கெட்டு குடலு வேகுமே. உன் ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே, உன் ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே.
நூறு ரூபாய் இருந்தா ஒரு நாளைக்கு குடும்பத்துக்கு அரிசி வாங்க,
நூறு ரூபாய் இருந்தா ஒரு நாளைக்கு குடும்பத்துக்கு அரிசி வாங்க.
நூறு ரூபாய் இருந்தா அரிசி வாங்கலாம். நீ நூத்தம்பது சேர்த்து வச்சு கோற்று வாங்குற, நீ நூத்தம்பது சேர்த்து வச்சு கோற்று வாங்கு.
நான்சென்ஸ்.
நமக்கு வேணா மது பழக்கம், வேணா முன்னே குடி பழக்கம், வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே. நம்ம ஆசை மாணவி உள்ள தெருவில் வாடும், நம்ம ஆசை மாணவி உள்ள நம்ம அப்பயாத்தா நம்ம நம்பி இருக்கிற இந்த ஜீவனெல்லாம் இந்த குடினால இன்னைக்கு தமிழ்நாட்டில் பல குடும்பம் இந்த பாலா போன குடினால இன்னைக்கு தெருவில் வாடுதே.
குடினால தமிழ்நாட்டுல
ஒரு உள்ள கைதட்டல அப்ப பூரா நினப்பேன்னு அர்த்தம். என்ன கரத்திலும் புனலாளம் கூடிய இன்னர் ஏத்தி வாலியம் வைங்கப்பா. என்ன கரத்திலும் புனலாளம் கூடிய ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் டி புனவாசல் குரூப் டி வல்லக்குளம் கிராமத்திலே அருள் பார்த்து கொண்டிருக்கின்ற துடியான பல்லாப்பய சாமி ஸ்ரீ பெருமரத்து முனீஸ்வரர் ஆலய வருடாசய விழா மூணாம் ஆண்டு முளப்பாரி திருவிழாவை முன்னிட்டு இன்றைய தினம் பெரும் பெருமரத்து முனீஸ்வரர் சிங்கார கலையரங்கில் டி புனவாச குரூப் கிராம நிர்வாக அலுவலர் அவரது தலைமையிலும் அபிராமம் மதி மரியாதைக்குரிய காவல்துறை சார்பு ஆய்வாளர்கள் உடன் பணிபுரியக்கூடிய காவல்துறை அதிகாரி ஐயா அவர்கள், காவல்துறைக்கு பெரும் ஒத்துழைப்பாக ஊர் காவல் படை அத்தனை உறவுகளும் ஒன்று சேர்ந்து நமக்காக இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய காவல்துறையை வணங்கி, தமிழகத்திலே தலை சிறந்த நாடக குடும்பங்கள் ஒன்றுபட்டு இந்த நாடகத்தை இந்த டீ இந்த கிராமம் அமைத்தாலும் ஆனால் வெளியூர்லேருந்து நாங்களும் இந்த மேடைக்கு வருகிறோம் என்று வருகை தந்த என்னுடைய அண்ணன் தம்பி வெளியூர்லேருந்து வந்தவங்களுக்கு தான் முத வணக்கம் சொல்லணும். ஏன்னா உள்ளூரில் வல்லக்குளத்தில் எல்லாரும் நாடகம் பார்க்க வந்துருவீங்க, அங்கே போயாவது படுத்து கிடப்போம். ஆனால் வெளியூர்லேருந்து ஒரு பைக் எடுத்து அதை பெட்ரோல் போடணும், அவனுக்கு பெட்ரோல் போடணும், ஆயிரம் ரூபா. ஓசி வண்டியில் வந்தால் ரெண்டாயிரம் காலி ஆயிரம். அவன் சொல்கிற மாமா வேலையெல்லாம் பார்க்கணும். செருப்படு காட்டா உன்னை நாலு கிலோமீட்டர் தள்ள சொல்லுவேன், விட்டுட்டு போயிட்டானே நீ கெந்திதே வரணும். ஆமாம், கப்பு ஓட்டையாக இருந்தால் கூட அடைச்சிக்கிற சொல்லுவேன், அவன் வாயிலெல்லாம் ஊற்றி விடணும். ஓசி வண்டியில் வந்தாலாம் கைதுக்கு அவ்வளோதான், நீ அவனுக்கு அடிமை தான். இல்லை ஏன் ஓசி வண்டின்னு சொல்கிறேன், அந்த ஆள் எங்கே போனாலும் நீயும் போகணும். அவன் நகண்டான்னா பார்ப்பேன், ஐயோ போகிறானே வீட்டுக்கு போயிடுவானோ, இவனும் போவேன். அவன் கவட்டை சொரிஞ்சாலும் இவனும் சொரியணும். அவன் ஒன்றுக்கு இருந்தால் இவன் சும்மா நாச்சும் கையிலே தூக்கிட்டாவது நிற்கணும், இல்லாட்டா அப்புறம் நான் உனக்கு வந்தால் நிறுத்த மாட்டேன்டுவேன். இப்படியெல்லாம் ஏன்னா அங்கிருந்து அத்தனை கொடுமையை அனுபவிச்சுட்டு இங்கே மேடைக்கு வந்து நிற்கிறவன் தான் அந்த எம்கேஆர். அதனால எங்கள் அண்ணன் தம்பி வேதனையெல்லாம் தெரியும். அதுலேயும் இதில் கணேஷ் கோயில் இல்லாத ஆளுகள்லாம் அவன் படுற வாடு அப்படியே சுற்றி சுற்றி பார்ப்பேன், எவனாவது பாக்கெட்டை உடைக்கிறானா, அப்படி உடைச்சான்னா நைஸாக அங்கே போய் உட்காந்துக்கிருவேன். ஏனே உங்களை நிறைய நாடகத்தில் பார்த்துருக்கேனே. அவன் இல்லை நேற்று தான் மலேசியாவிலேருந்து வந்தேன். அப்படி அப்போ உங்கள் அண்ணன் தம்பி இருக்காங்களா, நான் உங்களை பார்த்துருக்கேனே, போயில ஓடுவீங்களா? அவன் ஓடுவேனே, எனக்கு ஒரு உருட்டு கொடுங்கண்ணே, மண்டை காயுது. அது ஜைட்டாக கேட்க வேண்டியதுடா. அந்த ஒருத்தன் அந்த லகடு தட்டையான் பாரு, அவன் போயில இல்லாம தான் திரியான். சரி, வள்ளி திருமண நாடகம் உங்கள் மத்தியில் அது விமர்சையாக நடைபெறும்.
நடிபச வேந்தன், நடிபச மன்னன், உங்கள் அபிமான நட்சத்திரம் அறந்தாங்கி பக்கத்துல உள்ள மேலப்பட்டு கிராமத்தை சேர்ந்த கே பி ஏ காளிமுத்து அவர்கள் இந்த மேடையிலே வேலன் வேடன் விரத்தனாக நடிக்க காத்து கொண்டார். குயிலுக்கு இணையாக பாடக்கூடிய பைந்தமிழ் செல்வி, பாட்டுக்கென்று பிறந்த ஒரு வீர தமிழச்சி, துவரங்குறிச்சி மண் கண்டெடுத்த எம்ஏ
பள்ளியம்மா பெரிய படிப்பு படிச்சிருக்கா.
ஆத்தா பென்சில் எம்ஏ முண்டை எம்ஏ படிச்சுட்டு எதுக்கு போய் இருட்டுக்குள்ள உட்காந்துருக்கு? நேரம் ட்ரெயினில் கறி கறி அள்ளி போடாதா? எம்ஏ ரேணுகா தேவி அவர்கள் வள்ளியாக சொல்லிக்க காத்து கொண்டிருக்கிறார். பாட்டுக்கென்று பிறந்து பாட்டுக்கென்றே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்னுடைய தம்பி. எல்லாரும் யூடியூப்ல பார்த்துருப்பீங்க. அவன் பாடுனா அழுத குழந்தை கூட கொஞ்ச நேரம் அழுகை நிப்பாட்டிட்டு பாட்டை கேட்கும். அப்படி இனிமையாக பாடக்கூடிய குரலுடன் படைத்த என்னுடைய தம்பி அறந்தாங்கி அருகாமல் உள்ள இரட்டையாள மண்ணின் மைந்தன் எம் வெங்கடேஸ்வரன் அவர்கள் நாரதராக தோன்ற காத்து கொண்டிருக்கார். அவ்வளவுதான். வெங்கடேசன் சொன்னல, தீச்சட்டி எடுக்க போகுது. ஆறுமுனிய கலையரசு பின்பாட்டு இசையமுது பாசத்துக்குரிய எனது அன்பு தம்பி குணத்திலே வெகுளி. ரெண்டாவது வடிக்கிற பய மட்டக்கம்பில் அடிச்சு விட்டியான்னு என்கிட்ட வந்து அழுதுட்டு சொல்றேன். அதை கேட்டு கொடு, ஆள் சேர அவனை அடிப்போம். என்ன இருக்க இருக்க மடுவு கணக்குது. எப்படியும் அடுத்த வருஷம் ஈன்றியான்னு நினைக்கிறேன். அவன் போட்ட குட்டி தாண்ட முண்டை நீ. எனது அன்பு தம்பி புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த டி ஆர் மணிகண்டன் அவர்கள் ஆறுமணியம் பின்பாடல். மணி
நீ பொட்டு வச்சே தங்க கோடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். நீ பொட்டு வச்சே தங்க கோடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, இனி உன் பேர சொல்லும் பட்டி தொட்டி. பொட்டு வச்சே தங்க கோடம் ஊருக்கு நீ மகுடும், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். ஆ பெத்தவங்க செஞ்ச புண்ணியந்தா பிள்ளைகளே வந்து சேரும் ஐயா. உத்தமரு ரொம்ப ஒசந்தவரு, என்ன பெத்தவரு இந்த பெரியவரு. அவரை போல எங்க யாருமில்ல அலசிப்பாரு நீ உலகத்துல. அவரை போல எங்க யாருமில்ல அலசிப்பாரு நீ உலகத்துல. அண்ணனா அண்ணனையா அன்பு உள்ள மன்னனையா, அண்ணனா அண்ணனையா அன்பு உள்ள மன்னனையா, ஊரெல்லாம் கொண்டாடும் உன் பேரையா. அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, இனி ஓ பேர சொல்லும் பட்டி தொட்டி. நீ பொட்டு வச்சே தங்க கோடும் ஊருக்கு நீ மகுடும். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்க ரதம். வெற்றியெல்லாம் உங்க கூட வரும், நீங்க போற இடம் நல்ல பெருமை பெறும். சத்தியத்தை தின காத்து வரும், அந்த சாமி தரும் பல நூறு வரும். மனசு எல்லாமே கோவிலையா, அதுல நீதானே சாமி ஐயா. மனசு எல்லாமே கோவிலையா, அதுல நீதானே சாமி ஐயா. நல்ல வந்தா இவன் வல்ல வந்தா, நல்லதெல்லாம் இங்கே சொல்ல வந்தா. நல்ல வந்தா இவன் வல்ல வந்தா, நல்லதெல்லாம் இங்கே சொல்ல வந்தா. நாடெல்லாம் நாடெல்லாம் வெல்ல வந்தா. அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, இனி ஓ பேர சொல்லும் பட்டி தொட்டி. பொட்டு வச்சே தங்க கோடும் ஊருக்கு நீ மகுடும். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்க ரதம். தானா தானா தானான தானனா போடு தானா தானா தானான தானனா.
கேப்டன் புகழை உரைக்க பாடிய இந்த தமிழன் மணிகண்டனுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். வாழ்த்துக்கள். சரி பண்ணிட்டார். கர்நாடகாவில் பெரிய மிருதங்கஸ்ட் கலைமாமணி வாங்கினவர் டி புனவாசல் மருதுபாண்டியன் அவர்கள் அப்துல் கலாம் பாட்டுக்காக எனக்கு நூற்றி ஒன்று நன்றி. டி புனவாசல் மருதுபாண்டி அண்ணே. மிருதங்க சக்கரவர்த்தி மிருங்க வித்வான் கப்ளிங் மண்டையன் புகழ்.
ஆனா இவனுக்கு பொண்ணு ஒருத்தன் அங்கே வர்ற அவங்களுக்கு தாண்டா வெங்கலச்சலம் வைக்கணும். அப்ப கல்யாணம் பண்ணும் போதே உனக்கு மதுரை இல்லைல்ல. அது அது மகராசிக்கு நான் ஏந்துறேன், சூடு ஏந்துறேன். உன்ட்ட எல்லாம் முதல்வருக்கு வந்துச்சு வாரு. என்னென்ன அலறிச்சோ, எத்தனை தடவை விபூதி போட்டுச்சோ. மிருதங்க சக்கரவர்த்தி மிருதங்க கோடையடி குமரன் கோயில்பட்டியை சேர்ந்த செல்வம் அவர்கள் மிருதங்கத்தை செய்ப்பார்கள். செல்வம் அடிச்சு கொடுப்பா. வளச்சுருண்டது எங்க சாமி மாடு வலது வம்பு சாக்கிது, இடுப்பு முறுக்குது. இந்த முனியாண்டி மாடு இடது வம்பு சாக்கிது. ரொம்ப வலிக்குதா? மெதுவா செய்வா. போதும் போதும், நீ வெத்தலை ஓடுப்பா என் தங்கம். பலவாத்திய மன்னன், பலவாத்திய சக்கரவர்த்தி என்னுடைய மூத்த அண்ணன் புதுக்கோட்டை ஏ கே அருள் அவர்கள் ஆள்ரவுண்டை அடிப்பார்.
ஏய் போட்டு
போதும், நீ மண்டி ஓட்டுக்க.
அண்ணே மண்டி ஓட்டு என்னண்ணே ஒண்ணு
பனங்கிழங்கு பிடுங்கி விற்கேன். எக்கோ இங்கே பற்றியா ஒரு முக்கியமான ஆளை அறிமுகப்படுத்த போறேன். இங்கே சிறந்த முறையிலே சீன்தாள் அமைத்துக் கொண்டிருக்கும் உண்மையிலே பெருங்கொண்ட ஒரு கோயில் பூஜாரி. அவர் அந்த மேடையில் சொல்றது நான் பெருமைப்படுறேன். பூவரசகுடி என் நண்பன் சண்முகம் அவர்கள் சீன் தாளம். இது தீபாவளி வரட்டு இப்போ போடாத. ஏழை பேப்பை மைனிக்கவா, அவங்கெல்லாம் பேர் வாங்கிட்டாங்க. காலையில் நீ சொன்னே அரைப்பை மோதிரம் திருப்ப காசு வேணும்ட்டு, அது வேணும்னா தாளத்தை கரெக்டாக போடு. அப்பா நீங்கள் யாரும் தலையிடாதீங்க, அப்புறம் சாமி உங்கள் பக்கம் திரும்புவோம். ஏ இரு இரு ஒன்றும் சொல்ல மாட்டேன் வா. சரி அவன் போட்டோம். நீ கரெக்டாக அந்த வந்து அந்த லாலி அந்த லிரிக்ஸ் அந்த அம்மிங்கெல்லாம் கரெக்டாக போடணும். இந்த இரும்புல என்னடா ஓட போறிய, போடு. ப்ரெஷர் சுகர்லாம் இல்லைல்ல, மூச்சு இழுத்து விடு.
ஆஹா
இது நக்கல் மாதிரி தானே. மூச்சு இழுத்து விட சொன்னா காணைக்கு மருந்து ஊத்துற மாதிரி புழக்கிறிய. பாட போறேன். மந்தையில் நீ மணித்தேரு சிந்துவதே கண்ணீரு, மாடு முட்டி கோபுரமும் சாயாதடா, மன்னவனே சிங்கத்தை போல் நடைபோடடா, ஒத்தையிலே இருந்தாலும் வெள்ளி நிலா கறக்காது, சிந்திய வேதனை இது சத்திய சோதனை, சிந்திய வேதனை இது சத்திய சோதனை. அதுக்கு விநாயகர் பாட்டுக்கு போடுற நீ சிந்திய சோதனைன்னா கஞ்சா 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 வத்தியான் கஞ்சா வத்தியான் கஞ்சா வத்தியான் கணேஷ் கோயில உருட்டுனியான்னு போடுற. இப்ப நீ மாட்டுவ. ஏதோ
என்ன ஒண்ண போறானோ?
உங்க விஷயத்தை தலையிட்டு நான் ப்ரோ. சரி, ஏதோ மோகம் ஏடோ டாகம் நேத்து வர உட்காந்து பேசுவோமா?
சரிங்க ப்ரோ. ஐயா
பங்காளி பாட்டு தான் பங்காளி மிஸ்டர் கதவாளி மண்டை பாட்டு தான். சோழ கொள்ளைக்குள்ளே.
ஆஹா ஆஹா
அதுக்கு முன்னாடி ஏன் நரம்பு தலைச்சி மாதிரி உதறனே? என்ன சொக்க வச்சவளே. ஏ பங்காளி, நான் கம்பு கூட்ட கிளச்சுக்கிட்டு ஆரம்பிச்சு விடுவேன் ஒரு அளவுதான். வாழத்தோப்புக்குள்ளே என்ன வளைச்சு போட்டவளே, அப்படியே ஏய் அதிசயம் போடக்கூடாது. கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தாள். நான் நிப்பாடிக்கிட்டே நீ ஏய் நான் வல்ல குளத்துல நிக்கிறேன், நீ அபிராமத்தை தாண்டி போயிட்ட. பங்காளி உன் காலில் படுக்கிறேன் போ பங்காளி. பங்காளி என் முகரிலே முழிக்காத விடிய விடிய. இல்லை ஒரு வரி தான்டா பாருனே. இந்தா கிண்ணியா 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 கிண்ணியா. அது ரெண்டு அர்த்தம். வரப்போறேன் பெருமரத்தேன் வரப்போறேன்.